ஒரு அழகான கதை. கடவுள் ஒரு நாள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை துவக்கினார். அதற்கு உலகம் என்று தலைப்பிட்டார். அதில் முதலில் வானத்தையும் பூமியையும் முதலாவதாக சேர்த்தார். அடுத்து சூரியன், கடல், மலை, ஆறு, குளம், மரங்கள், விலங்குகள், பறவைகள், ஊரும் பிராணிகள் என வரிசையாக சேர்த்தார். மகிழ்ந்தார். இறுதியாக மனிதனை சேர்த்தார். மனிதனை சேர்த்த கடவுள் மிகவும் மனம் மகிழ்ந்து, இனி இந்த குழுவுக்கு தேவையில்லை, மனிதனே இந்த குழுவை நல்லபடியாக நடத்தி செல்வான் என்று எண்ணி மனிதனை குரூப் அட்மின் ஆகிவிட்டு அவர் லெஃப்ட் ஆகி சென்று விட்டார். கொஞ்ச நாட்கள் நன்றாக செயல்பட்ட மனிதன் காலப்போக்கில் தன் சுயநலத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் மரங்கள், குளம், ஆறு போன்றவற்றை ரிமூவ் பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக ஷாப்பிங் மால், அப்பார்ட்மெண்ட், ஃபேக்ட்ரி போன்றவற்றை ஆட் பண்ணினான். இதனால் கோபம் கொண்ட மலை தன் நண்பர்கள் இல்லாத இந்த குரூப்பில் நானும் இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் லெஃப்ட் ஆகி சென்றது. ஆனால் சூரியன் லெஃப்ட் ஆகாமல் குரூப்பில் இருந்தபடியே தன் கோபத்தை மனிதன் மீது காட்டிக்கொண்டிருக்கிறது. நன்றி.